அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, Todayserialreview for Gowri. Gowri சீரியலில் அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுகள் நடக்க போகும் தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறை வரையும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளுக்கு புதுசாக வந்திருக்கிற துர்கா உருவத்தில் இருக்கிற கனகாவை யாருக்கெல்லாம் பிடிக்கணும் மறக்காமல் சொல்லுங்கள். நம்மளோட கடப்பா கனகா கேதார கௌரி பூஜை செஞ்சு குடத்துல எல்லாம் பச்சரிசியை வாங்கி போட்டு வச்சு சொல்கிறாங்க. எல்லாரும் அவங்கவுங்க வேண்டுதலை சொல்லிவிட்டு, நல்ல வேண்டுதலாக இருந்தால் ஒயிட்டாக இருக்கும் அரிசி, இல்லைன்னா சிகப்பாக மாறிடும்னு சொல்லிட்டு நைட்டோட நைட்டாக படுத்துட்டாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு காலையில் விடிஞ்சதும் விடியாதமாக மொத்த பேரையும் கூப்பிட்டு ஒரே கத்தல் ஒரே கூச்சலாக போட்டு நம்ம துர்கா வந்து எல்லாரையும் வர சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு எல்லோரும் ஒரு தவளை அசம்பிள் ஆனதும் அசோக் ஒரு டிஎஸ்பி நந்தினி மேடம் ஒரு பக்கம் கால் பண்ணி இப்படி தான் ஹாஸ்பிட்டலில் நடந்த விஷயத்தெல்லாம் வந்து பெருசாக விலாவரியாக சொல்லிகிட்டு இருந்தாங்க. அது ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் போயிடுச்சு. அதுக்கப்புறமேட்டுக்கு ஹாஸ்பிட்டலோட காம்பவுண்டர் வந்து ஃபோன் பண்ணி, நம்மளோட ஆவுடையப்பன் ஆளாச்சு, அவரும் ஃபோன் பண்ணி இப்படி தான் நடந்துச்சு, நம்மளோட மட்டை சேகருக்கு இப்படி தான் சிங்கம் வந்து அடிச்சிடுச்சு, உயிர் இல்லை, உயிர் போயிடுச்சு, அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு அதை ஒரு பக்கம் அவங்ககிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலுமே நம்மளோட அசோக் கொஞ்சம் சுதாரிச்சுக்கிட்டு, துர்கா நீ எதாவது சொல்ல வந்தியே, நீ சொல்ல வந்த விஷயத்த சொல்லுன்னு சொல்லும்போது நம்மளோட கடப்பா கனகா வந்து நான் நைட்டே சொன்னால யாரும் கேட்கல, இப்போ பாருங்கள் வந்து பாருங்கன்னு சொல்லிட்டு அந்த குடத்தை வந்து கையில் விட்டு அரிசி அள்ளி காட்டும் போது சிகப்பாக இருக்குது. எல்லாருமே குடும்பமே மொத்தமாக அதிர்ச்சியில் நின்றுக்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.